Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி 2024 தை மாதம் தமிழ் மாதத்திற்கான பொதுவான பலன்கள் ஒவ்வொரு ராசியில் பிறந்தவங்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இங்கே நம்ம பார்க்குறது அத்தனையும் மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன், பொது பலன்கள் தான். அப்புறம் எதுக்கு ராசி பலன் பார்க்கணுன்னா, இந்த மாதம் நமக்கு வாழ்க்கையில் நமக்கு ருட்டீனாக நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத மட்டும் நமக்கு இந்த கோச்சார கிரகங்கள் நமக்கு சொல்லும். அதனால தான் நம்ம ராசி பலனை நம்ம பார்க்குறோம். அதற்கு இந்த மாதம் நம்ம ராசி பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி திருக்கணித பஞ்சாங்கப்படி கிரக நிலைகள் எப்படி இருக்குது ஒவ்வொரு ராசியிலையும் அப்படின்னு பார்க்குறோம். வழக்கம் போல் மேசராசியில் குரு பகவான், கன்னி ராசியில் கேது, கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது தை மாதமாக இருக்கிறதுனால மகர ராசியில் சூரியன் இருக்கார். இந்த மாதம் பார்த்திங்கன்னா 4ஆம் தேதி வரைக்கும் விருச்சகத்தில் சுக்கிர பகவான் இருக்கார். அதுக்கப்புறம் அவர் தனுசு ராசிக்கு போகிறார். இந்த மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய புத பகவான் மகர ராசிக்கு போகிறாரு. இந்த மாதம் 22ஆம் தேதிக்கு அப்புறம் தனுசு ராசியில் இருக்கிற செவ்வாய் மகர ராசிக்கு போகிறாங்க. ஆக 3 கிரகங்கள் புதன், சுக்கிரன், செவ்வாய் 2 வெவ்வேறு ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு இவங்க எந்த நட்சத்திரத்தில் சாரத்தில் போகிறாங்க, அந்த நட்சத்திர கிரகம் எங்கே இருக்குது, இதனுடைய பலன்கள் நமக்கு எப்படி நடக்கும் அப்படிங்கிற பொது பலன்களை இப்போ 12 ராசிக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம். ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் அவர் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்தவர் இந்த மாதம் 4ஆம் தேதி, அதாவது தை 4ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வர்றார். ஏற்கனவே அங்கே செவ்வாய் பகவான் இருக்கார். அது மட்டுமல்ல, இந்த மாதம் 18ஆம் தேதி புதனும் அங்கே போயிடுவார். ஆக எல்லாமே 8ஆம் இடத்துல இருக்கிறாங்க. ஒரு பக்கம் 8ஆம் இடம் சுமாரான பலனால் கூட இன்னொரு பக்கம் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு இருக்குது. என்னென்னா, உங்களுக்கு ரொம்ப நாளாக ஏதாவது முன்னோருடைய சொத்து ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இருக்குது அல்லது ஆன்சியல் ப்ராப்பர்ட்டி இருக்குன்னா அது வருவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு முன்னோருடைய சொத்துக்கள் இல்லைன்னா கூட கணவன் அல்லது மனைவியின் மூலமாக பொருள் வரவு, தன வரவு இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இது எதுவுமே இல்லை அப்படின்னா உங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டட் மணி, எதிர்பாராத பொருள் வரவு இருக்குது.
அது மட்டுமல்ல, உங்களுக்கு ஏதாவது ரொம்ப நாளாக பென்ஷன் பணம் ஏதாவது வராமல் இருக்குது, அல்லது அரியர்ஸ் பணங்கள் ஏதாவது வராமல் இருக்குது, அல்லது ஏதாவது கொடுத்த பணங்களில் இன்ட்ரெஸ்ட் வராமல் இருக்குது, டிவிடெண்ட்டு வராமல் இருக்குது, வேறு ஏதாவது இன்சூரன்ஸ் பணங்கள் எதுவும் வராமல் இருந்ததுன்னா அந்த பணங்கள் எதுவும் வருவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது. ஒரு பக்கம் கிரகங்கள் கெடுபலங்களை செய்தால் கூட இன்னொரு பக்கம் நன்மையும் அவங்க செய்வாங்க. இந்த மாதம் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய ரிஷபராசிக்குரிய சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு சர்வீஸுக்குரியவர். அவர் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி 8ஆம் இடத்துல செவ்வாயோட இருக்கார். அதனால் வேலை இல்லாமல் இல்லை, டெஃபினட்டாக வேலை இருக்குது. ஏன்னா குரு பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார் உங்கள் சர்வீஸ் ஸ்தானத்தை. ஆக நீங்கள் எந்த ஜாபில் இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் செக்டாரில் இருந்தாலும் சரி, எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, உங்களுடைய ஜாபை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கன்ஃபார்ம். பட் அந்த வேலையில் நிறைய உங்களுக்கு ஒரிஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். பெரிய லெவலில் உங்களுக்கு வேலையில் ப்ராப்ளம் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஃபஸ்ட்டு ப்ராப்ளம்னா உங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், ஒர்க்கில் பெரிய டென்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம அந்த வேலையை பார்ப்போமா அல்லது வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு முயற்சி பண்ணுவோமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இந்த மாதம் இருக்குது. உங்களுடைய கொலீக்ஸ், உங்கள் கூட இருக்கக்கூடிய சக தொழிலாளர்கள் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. உங்கள் சுப்பீரியர் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், அவங்களும் கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. இது உங்களுக்கு பெரிய மென்டலி ஒரிஸு, மென்டலி டார்ச்சராக இருக்கும். இது மெயினாக இந்த மாதம் இருக்கும். அதனால் ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் உங்களுடைய ஜாபை நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். இது இந்த மாதம் ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, ஏதாவது வேலை கிடைக்கலன்னா கவலைப்படாதீங்க. கிடைச்ச வேலையை தக்க வைப்பதற்கு என்ன வழியோ அதை பாருங்கள். இப்போதைக்கு நீங்கள் அவசரப்பட்டு கம்பெனி மாறுறது எதுவுமே வேண்டாம். பொறுமையாகவும் நிதானமாகவும் இந்த மாதம் இருங்க. ஸோ இந்த மாதம் நீங்கள் உங்களுக்கு பெரிய லெவலில் கடன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, லோன் இருக்குது அப்படிங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா ஹெல்த்தை பற்றி ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் அதை இந்த மாதம் வச்சுங்க. தேவை இருந்தாலுடைய கடன் வாங்காதீங்க. ஏன்னா ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடனை அடைக்காதீங்க. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. முதல்ல வரக்கூடிய பணங்களை பூரா சொன்னேன். இப்போ நீங்கள் பணம் கொடுத்தால் வராதுங்கிற விவரத்தை சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. ரெண்டாவது, யாருக்கும் சூரிட்டி செக்யூரிட்டி எதுவுமே இந்த மாதம் வேண்டாம். அதோட உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய வேலையாட்கள் விஷயத்தில் ரொம்ப பொறுமையாகவும் கவனமாகவும் அவங்கள டீல் பண்ணுங்கள். இல்லைன்னா நல்ல வேலையாட்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க.
இந்த மாதம் கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள் இருந்துக்கிட்டே இருக்குது. ரெண்டு பேருக்கும் அடிக்கடி கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் இருக்குது. ரொம்ப நாளாக டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கிறவங்களுக்கு டிவோர்ஸ் கிடைக்கும். அதுலேயும் காம்பன்சேஷன் கொடுக்குற மாதிரி தான் இந்த மாதம் உங்களுக்கு அமையும். ஸோ இந்த மாதம் நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அந்த பிஸ்னஸ் நார்மலாக இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நல்ல பிஸ்னஸில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ பெரும்பாலும் நீங்கள் ஏதாவது எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருந்தால் அந்த பணங்கள் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு, குறிப்பாக இன்ஸ்டால்மெண்ட்டில் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய 10ஆம் இடத்துல சனி பகவான் அவர் லாபஸ்தானத்தில் இருக்கார். அப்படி இருந்தால் இந்த மாதம் நீங்கள் ஃபர்தராக ஏதாவது பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அல்லது ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, அல்லது ஒரு பெரிய தொழில் முனைவோராக வரணும்னு ஆசைப்பட்றவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகமாக நல்லா இருந்துச்சுன்னா முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான பலன்கள் அமையும். அதற்கான ஹெல்ப்பெல்லாம் உங்களுக்கு, அல்லது அதற்கான சோர்சஸ் உங்களுக்கு அமையும். அது மட்டுமல்ல, உங்களுடைய 10ஆம் இடத்துல சனி பகவான் அவர் ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால அந்த ராகு பகவான் உங்களுடைய ரிஷபராசிக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். 11ஆம் இடம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப். ஆக உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. அது மட்டுமல்ல, அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்களுக்கு சகாயம் இருக்குது. அதோடு உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளாலும் நன்மைகள் உண்டு. எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய 12ஆம் இடத்துல குரு பகவான் அவர் கேதுவோடு இருக்கிறதுனால ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்கன்னா பண்ணுங்கள், அல்லது பிஹெச்டி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள், பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டுமல்ல, ஏதாவது நீங்கள் வந்து பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேங்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு அமையும். ஸோ இது கிடைக்கும். அதெல்லாமே இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, கையில் பணம் தனம் இருக்குது. இருந்தால் கூட எல்லா கிரகங்களும் 8ல் இருக்கிறதுனால எப்படி சம்பாதிக்கிறோம், எப்படி செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறதே தெரியாமல் இருக்கும். இந்த மாதம் தேவையில்லாத முயற்சிகள் எதுவும் வேண்டாம். எல்லாமே சக்ஸஸ் ஆகிற மாதிரி இருக்கும். சின்ன சின்ன ஸ்ட்ரகிள் இருந்துகிட்ருக்கு, தடை இருந்துகிட்ருக்கு. ஸோ இந்த மாதம் நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா பரவாயில்லாமல் இருக்கும். குறிப்பாக விவசாயம் சார்ந்த துறைகள் நல்ல மகசூல் லாபம் இருக்குது. உற்பத்தி சார்ந்த துறைகளும் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். மேனுஃபேக்சரிங் லைனும் பரவாயில்ல. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஆட்டோமொபைல் லைனில் இருக்கிறீங்க, மெக்கானிக்கல் லைனில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷனில் பெரிய லெவலில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். குறிப்பாக அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம் தேவை.
இந்த மாதம் உங்களுடைய 5ஆம் அதிபதி புதன் 8ஆம் இடத்துக்குள்ள இருக்கார். 5ஆம் இடத்துல கேது இருக்கார். அப்படி இருந்தாலே 5ஆம் இடம் உங்களை அறியாத டெம்டேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம், ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம், லாட்ரியில் பெரிய லாபம் இல்லை, ட்ரேடிங் பண்ணுறதுல பெரிய பிரயோஜனம் இல்லாமல் இருந்துகிட்ருக்கு. உங்களுடைய பணம் மொத்தமாக லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகையினால எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனும் இந்த மாதம் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். ஏன் கடன் வாங்கி எதுவும் பண்ண வேண்டாம், லாபகரமாக இல்லை. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நார்மலான முன்னேற்றங்கள் இருக்குது, பாப்புலாரிட்டி இருக்குது, வருமானங்கள் இல்லை. நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு பாலிட்டிக்ஸ் பரவாயில்லை. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் பெருமாள் ஸ்தலங்களில் இருக்கக்கூடிய தாயாருடைய வழிபாடு, அதாவது மகாலட்சுமியுடைய வழிபாடு பண்ணுங்கள். அது இல்லாமல் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு, சக்கரத்தாழ்வாரை வழிபாடு பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். சிவன் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய பைரவருடைய வழிபாடு, இதெல்லாம் பண்ணிங்கன்னா இந்த மாதம் கடன் குறையும், உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், தேவையில்லாத பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலையில் இருக்கக்கூடிய ப்ராப்ளங்கள் குறையும். நன்றி, வணக்கம்.